பாம்பு வந்து மண்ணை திம்பான்னு சொன்னால், மண்ணை இல்லை பாம்பு திங்கலை, மனுஷன் மண்ணிலேருந்து படைக்கப்பட்டான். மண்ணில் இருக்க உருவாகின மனுஷனை அழித்து மனுஷனை சாத்தான் வித்தாக்குறது, தேவ வித்திலிருந்து மனுஷன் வித்தா மாற்றி கொண்டு போய் நரகத்துக்கு கொண்டு போகிற வேண்டாம். இன்னைக்கு பாம்பா இருக்கவன் வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் வலு சர்ப்பமாக மாறுறது காரணம், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை அவன் முழுங்க ஆரம்பிச்சிட்டான், நரகத்துக்கு கொண்டு போயிட்டான். அதனால நீ மண்ணை திம்பாய்ங்கிறத அர்த்தம், மண்ணை திங்கலை, மண்ணில் உருவாகின மனுஷங்களை அவன் அழிக்கிறாங்கிறத அர்த்தம். ஓகே, இப்போ ஏதேன் தோட்டம் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஏதேன் தோட்டத்தில் நடந்த சாபம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த பாவ மக்கள் நடுவில் நான் கடவுள் வாழணுங்கிறது தான் எத்தனையோ வருஷம் கடவுளை மனசாட்சி காலனால அவங்களுக்கு பாவம்னா என்னன்னு தெரியலை, அதுக்கு தண்டனை இருக்கான்னு தெரியலை, கடவுள் இருக்காரான்னு தெரியலை. அதுக்கு தான் மோசேய இஸ்ரேல்லேருந்து எகிப்திலேருந்து இஸ்ரேல் மக்களை வெளியே கொண்டு வந்து 40 வருஷம் வனாந்திரத்தில் 40 நாளில் கடந்து போகிற வழியை 40 வருஷம் ஏன் ஆக்குனாருன்னா, எகிப்தோட குணம், விக்கிராராதனை, அவங்களோட பண்டிகை, அவங்களோட பேச்சு முறைகள், அவங்களோட பேச்சு லாங்குவேஜு எல்லாம் அவங்க ரத்தத்தில் ஊறி இருக்கும். நானும் ஒரு வருஷம் அங்கே இருந்தனால அது அவங்கள விட்டு வெளியே போகணும்னா இந்த 40 வருஷம் வனாந்திர வாழ்க்கை கடவுளை மாத்திரம் நம்பி, கடவுளை மாத்திரம் பார்த்து, கடவுளோட வல்லமையை பார்த்து, கடவுள் பேசுறத கேட்டு, இப்படி ஒரு கடவுள் இருக்கான்னு தெரியணுங்கிறதுக்கு தான் இந்த 40 வருஷம் வனாந்திர வாழ்க்கை. அந்த 40 வருஷம் வாழ்க்கையில, 40 வருஷம் வாழ்க்கையில ஆசாரிப்பு கூடாரத்தை கடவுள் என்ன சொல்றாரு? யாத்திராகமம் 25:40 மலையில நான் உனக்கு காண்பித்த மாதிரி நீ அங்க கட்ட எச்சரிக்கையா இருங்கிறாரு. இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுறதுக்கு எச்சரிக்கையாரு. ஒரு சத்தியம் நகரக்கூடாது, ஒரு உண்மை வந்து மாறக்கூடாது. ஜனங்களுக்கு உணரணும், கீழ்ப்படியணும். நான் போட்ட சட்டங்களை ஆசாரியர்கள் மாத்திரம்தான் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே இருக்கணும். பிரதான ஆசாரியர் ஆரோன் குடும்பத்தார் மாத்திரம்தான் தலைப்புள்ள மகாபரிசு ஸ்தலத்துக்குள்ளே இருக்கணும். இது எல்லா அவர் ஒரு கட்டுப்பாடு, ஒரு டிசிப்ளின்னு, அவர் மகிமை என்ன, ஒரு பயம், தேவனுக்கு பயம் உருவாகணுங்கிறக்காக இவ்வளோ பெரிய இதை செய்கிறாரு. அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ஆலயம் வந்து, இந்த பரிசுத்த கூடாரம் வந்து, மோசே கூடாரம், வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெவலேஷன் 21:22 ஆட்டுக்குட்டியானவரே ஆலயம் அப்படின்னு போட்டிருக்கு. 21, வெளிப்படுத்துகிற சுவிசேஷம் 21:23 ஆட்டுக்குட்டியானவரே விளக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த கூடாரம், ஆசாரிப்பு கூடாரமானது முழுக்க முழுக்க இயேசுவை பற்றி தான். முழுக்க இயேசுவை பற்றி ஆசாரி கூடாரம் இருந்து அப்படியே நகண்டு தாவீது கூடாரமாகி, தாவீது கூடாரம் சபையை உருவாக்குறாருங்கிற பெரிய ஆழமான சத்தியத்தை உருவாக்கி கொடுத்துட்டு, மறுபடியும் இந்த நம்மளுக்கு ரகசிய வருகை வந்து முடிஞ்சோன்னா அந்த இது மறுபடியும் மூணாவது ஆலயம் கட்ட போகிறாங்க. நல்லா கவனிங்க, தாவீது கூடாரம் சபையை, நம்ம தான் ஆலயம், நம்மளை பற்றி சொல்கிறாரு. தாவீதின் கூடாரம். மோசேயின் கூடாரம் இஸ்ரவேல் மக்கள். இஸ்ரவேல் மக்கள் வாழும் நேரத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சத்தியம் புரியலை. அவங்க கலாச்சாரம், கடவுள் கொடுத்த கட்டளைகளை கீப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையே நினச்சி நடக்கிறாங்களே ஒழிய அதனோட ஆழமான சத்தியம் புரியலை. ஏன் புரியலை? ஆதியிலேருந்து தான் சொல்லிட்டு இருக்காரு. ஏசாயாலேருந்து, தானியேலேருந்து, தாவீதுலேருந்து, ஜெரமியாலேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இயேசுவோட பிறப்புலேருந்து இறப்பு முட்டுக்கு சொல்லியும் அவங்களுக்கு புரியலை. ஏன் புரியலைன்னா கடவுள் ஒரு சத்தியத்தை மறைச்சிட்டாரு. எப்படி இயேசுங்கிற நாமத்தை 4000 வருஷம் மறைச்சாரோ, உங்கள் பேர் என்னன்னு மோசே கேட்டால் ஐ ஆம் த ஐ ஆம்ங்கிறாரு. என்ன, நான் இருக்கிறவரு இருந்தவருமா அப்படிதான் சொன்னாரே ஒழிய என் பேர் ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்ல மாட்டேன்ட்டாரு. Because இயேசுங்கிற ஒரு ரட்சிக்க வந்திருக்காரு, ரெடீமர். கிறிஸ்து வந்து அனாயிண்டட் ஒன். இந்த இயேசுங்கிற நாமம் வந்து இம்மானுவேலா இருக்கிறனால, இம்மானுவேல்னா என்னோடு கூட, நம்மளோடு கூட இருக்கிறாருன்னு இது தெரிஞ்சா சாத்தான் நிறைய குழப்படியை பண்ணி வித்தை அழிக்க வந்துடுவான். அதுக்காக முதல்ல இருந்து அவன் எப்ப எப்ப பிளான் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அழிக்கிறானோ, காயின் மூலமாக ஆபேலை அழிச்சு அப்படி வரிசையாக மோசையை பிறக்கிறச்சு சரி எல்லா பிள்ளைகளையும் அழிப்பான். ஏசு பிறக்கிறச்சு சரி இப்படி எல்லாம் பண்ணுவான். ஆப்ரஹாமை ஐசக் வராமல் இஸ்மாயில் மாத்திரம் போதுன்னு கொலப்படி பண்ணுவான். இப்படி நிறைய வித்தை அவன் உருவாக்குறதுக்கு, தேவ வித்தை அழிக்கிறதுக்கு தான் எல்லா பிளானும் பண்ணிட்டு வந்தான். இன்னைக்கும் பண்ணுறான். ஆனால் அதிலிருந்து தேவ மகிமை, தேவ நீதி, தேவ பலன், தேவ கிருபை, தேவ இரக்கம், தேவ அன்பு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த வழியிலையும் நீங்கள் பிறந்த ஒரு நோக்கம், திட்டம், பிசாசு எவ்வளோ வந்து சோதிச்சாலும் அவன் தலை நசுக்கப்பட்டிருக்கு. உங்களை ஒருத்தரும் ஒன்றும் செய்ய முடியாது. தேவ திட்டம் நிறைவேறும் as long as நீங்கள் கீழ்ப்படிஞ்சா, கடவுளோட நடந்தா, கடவுளை லவ் பண்ணா, அவர் கற்பனைகளை கீழ்ப்படிஞ்சா, அப்பதான் தேவ திட்டமும் உங்க மேல நிறைவேறும். சாத்தானோட செய்ய ஒன்று உங்களை ஆள முடியாது. அவனுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா கசப்புல, அன்ஃபர்கிவ்னஸ்ல, ஒவ்வொருத்தரையும் பழிச்சு கொட்டுறல, வஞ்சனையா பேசுறச்சுல, அழிக்கிறது போல திட்டம் போடுறனால, பண ஆசை இருந்தா, பொருளாசை இருந்தா, பொய் பேசுனா நிச்சயம் வந்து தேவ திட்டம் உன் வாழ்க்கையில் நிறைவேறாது. கொஞ்ச நாள் கடவுள் பொறுத்திருந்து பார்த்து, ஏன்னா நீங்கள் முத்திரை பெற்றிருக்கீங்க பரிசுத்தாவிட்ட இருந்து, அந்த முத்திரை இருக்கிறனால பரிசுத்தாவி குவைட்டாக கொஞ்ச நாள் உன்னை விட்டு பிடிச்சி உன்னை உடச்சி அடித்து உன் பழக்கத்தை மாற்றுவார். அதுக்கு நம்ம தான் இடம் கொடுக்குறோம். உடம்புல அட்டாக் வரும், சிக்னஸ் வரும், நம்ம பலவீனமாகும், இல்லைன்னா எதுவுமே சமாதானத்துக்குரியது இருக்காது, குறைகள் நிறைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கும். அப்போ நம்மகிட்ட குறைகள் இருக்குது, நம்ம மாற்றிக்கணும். தேவன்கிட்ட மாத்திரம் நம்ம முழுமையாக கடவுள்கிட்ட இருந்தோம்னா நிச்சயமாக தேவ வல்லமையை உணர்ந்து தேவனுக்குள்ளே இருப்போம். சரி, நம்ம வெளியரங்கமான இதை படிச்சிட்டோம். பலிபீடம், தண்ணி தொட்டி முழுக்க படிச்சிட்டோம். வாசல் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன். வழிங்கிறத நம்ம படிச்சிட்டோம், முத திரைச்சீலை படிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது திரைச்சீலை எடுக்கிறோம், சத்தியங்கிற திரைச்சீலைக்கு போகிறோம். அதில் வலது பக்கம் ஒரு டேபிளில் 12 அப்பம், அந்த அப்பங்கள் 6 6 அப்பங்களாக இருக்குது. என்னன்னா 6 அப்பம் தேவனுக்குரியதும் 6 அப்பம் நம்மளுக்குரியும். பிரித்து நானும் நீங்களும்னு அப்பம் சாப்பிட்றது.
இயேசுவும் நாங்களும், அதே போல் நம்மளும் சபையாரும் அப்படி ரெண்டு குரூப் ரெண்டு குரூப்பாக இருக்கிறதுக்கு தான் தனித்தனியாக 6 அப்பம் வைக்கிறா. அது 7 நாளைக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க. அந்த அப்பம் வந்து ஆசாரியர்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேறு யாரும் சாப்பிட. அதே போல் பலி கொடுக்குற ஆடுகளையும் ஆசாரியர்கள் மட்டும்தான், ஆசாரியர்கள் குடும்பம் பூரா சாப்பிடுவாங்களே ஒழிய மக்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஆசாரி கூடாரத்துக்குள்ளே வந்தாலே எல்லாமே ஆசாரியர்களுக்குரியது. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் இதெல்லாம் கிடையாது, இது மூலமாக தான். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் மனோரா விளக்கு, கோல்டில் பண்ண பொன் விளக்கு இருக்குது. அதில் 7 திரிகள் இருக்கும். அதில் ஒரே குடும்பம் ஆளுக செய்கிற ஆலிவ் ஆயில் தான் எடுத்து அந்த திரியில் ஊற்றுவாங்க. அது 24 மணி நேரமும் அந்த தீ எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த ஆயில் ஊற்றிட்டுருப்பாங்க, அது எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த 7 குத்து விளக்கில் அந்த 7 தண்டில் 66 மொட்டுக்கள் போல் இருக்கும். அது வந்து 66 புக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த 7 விளக்கு திரியில் வந்து 7 சபைகளையும் ஞாபகப்படுத்துது, உண்மையை சொல்லுது. 7 ஆவிகள், பரிசுத்த ஆவி, 7 பரிசுத்த ஆவி. ஏசாயா 11:2 இந்த 7 ஆவிகளை பற்றி எழுதியிருக்கோம். ஓகே, அந்த 7 ஆவிகளோட இதை நான் ஒரு நிமிஷத்தில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு கையில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு கையில் என் நோட்ஸை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஓகேப்பா, நான் அதை